வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு சிவவாக்கியம். இன்று சித்தர் சிவவாக்கியர் பாடலில் 133வது பாடல். எங்கள் தேவர் உங்கள் தேவர் என்றிரண்டு தேவரோ, இங்கும் அங்குமாய் இரண்டு தேவரே இருப்பாரோ, அங்குமிங்குமாகி நின்ற ஆதிமூர்த்தி ஒன்றலோ, வங்கவாரம் சொன்ன பேர்கள் வாய்ப்புழுத்து மாழ்வரே. இந்த பாடலின் பொருள், எங்கள் தெய்வம் உங்கள் தெய்வம் என்று இரு தெய்வம் இல்லை. இங்கு ஒருவர் அங்கு ஒருவர் என்று இருவர் தெய்வமாக இருக்க இயலாது. அங்கும் இங்கும் என எங்கும் ஒருவராகவே ஆதிமூர்த்தியாகிய அந்த கடவுள் இருக்கின்றார். ஆகவே இதற்கு மாறாக பேசுபவர் வாயில் புழு வைத்து மாண்டு போவார்கள் என்று சொல்லுகின்றார் சிவவாக்கியர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.